இதுவரை எங்கேயுமே கேள்விப்படாத டாப் டக்கர் ஐடியாவாக இருக்கே. வீட்டு வேலைகளை எல்லாமே ஜம்முன்னு முடிக்க இந்த டிப்ஸை எல்லாமே இத்தனை நாளாக தெரிஞ்சுக்காம விட்டுட்டோமே. Hi friends, welcome to my channel. சில வேலைகளையெல்லாம் நாம் எவ்வளோ தான் யோசித்தாலும் அதை சுலபமாகவும் அழகாகவும் செஞ்சு முடிக்க முடியாது. அந்த வகையில் இல்லத்தரசிகளுக்கு சமையல் அறையில், பூஜை அறையில், வீட்டில் கஷ்டமான வேலைகளை எளிமையாக்கக்கூடிய பயனுள்ள சில வீட்டு குறிப்புகளை பற்றி தான் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா டிப்ஸுமே ரொம்பவே புது விதமாக இருக்கும். அதே சமயம் அடிக்கடி நம்முடைய வீட்டுக்கு தேவையான குறிப்புகளும் கூட. வாங்க, நேரத்தை கடத்தாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். தினமுமே புளியிலிருந்து புளிக்கரைசல் எடுக்கிறது அப்படிங்கிறது இல்லத்தரசிகளுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அவசர அவசரமாக சமைக்கும்போது இதுக்குன்னு தனியாக நேரம் செலவழிக்க முடியாது. அதுக்கு கொஞ்சமாக புளியை தண்ணியில் இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது லேசாக ஊறினா போதும். கொட்டைகள், ஓடு இதெல்லாம் இல்லாமல் சுத்தம் செஞ்ச புளியாக இருக்கணும். தண்ணியில் ஊற வச்ச இந்த புளியை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 அரை அரைச்சா போதும். சூப்பரான புளிக்கரைசல் உங்களுக்கு கிடைச்சிடும். இதை வடிகட்டி திக்கான புளி பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். இந்த பேஸ்ட்டை கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைப்படும் போது எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கரைசலை ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் நம்ம வச்சிட்றதுனால சீக்கிரமாகவே நமக்கு கெட்டியாகி இந்த மாதிரி ஐஸ் க்யூபாக கிடைக்கும். இப்போது இதை ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து இந்த ஐஸ் க்யூப் எல்லாத்தையுமே ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே இட்லின்னா ரொம்ப பிடிக்கும். இட்லி பிடிக்காதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க முடியாது. இட்லி ஊற்றி வச்சுட்டு நம்ம அதை எடுக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா பானையில் தண்ணி தீந்து போய் சட்டி அடி பிடிச்சி கருகி போயிடும். அது மட்டும் இல்லாமல் இட்லியிலையும் கருகுன ஸ்மெல் வரும். இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறோம். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றின பிறகு அதில் 1 ரூபாய் நாணயத்தை போட்டுக்கோங்க. இப்போது இட்லி தட்டில் மாவை ஊற்றி உள்ளே வச்ச பிறகு மூடியை மூடி விட்டுருங்க. தண்ணி தீர போகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போட்டிருக்க அந்த காயினோட சவுண்டு கேட்கும். அந்த சமயத்தில் இட்லி சட்டியில் தண்ணி தீர போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் உஷாராக அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால அடிக்கடி உங்கள் வீட்டு இட்லி பானையிலையும் தண்ணி தீந்து போய் இட்லி பாத்திரம் கருகி போகாமலும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இட்லியில் கருகிய வாடையும் வராது.
உங்கள் வீட்டில் டீ போடுற பழக்கம் இருக்கா? அப்படின்னா ஒரு வாட்டி இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த முறையில் டீ போட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருக்கும். 250 கிராம் டீ தூளில் ஒரு ஸ்பூன் காஃபி பவுடரை கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா இந்த காஃபி தூள் கலந்த டீ பவுடரை வச்சு ஒரு வாட்டி டீ போட்டு பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருக்கும். உங்களாலேயே நம்ப முடியலையா? காஃபி போட்ட டம்ளரில் டீ ஆற்றி குடித்தாலே சுவை அதிகமாக இருக்கும். அதாவது காஃபி ஆற்றிய டம்ளரில் அடியில் கொஞ்சம் காஃபி இருக்கும் இல்லையா? அந்த காஃபியோட ஒரு டம்ளர் டீ ஆற்றி குடிச்சு பார்த்தா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் டீ தூளில் ஒரு சிட்டிகை காஃபி பவுடரை போட்டு கலந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமா மொத்த டீ தூள்லையும் ஒரு ஸ்பூன் காஃபி தூளை கலந்துக்கங்க. நல்லா இருந்தால் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நார்மலாக டெய்லியுமே நீங்கள் போடுற டீயை விட இந்த மெத்தடை ட்ரை பண்ணி டீ போட்டிங்கன்னா டீ வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு பூண்டு உரிக்கவே சோம்பேறித்தனமாக இருக்குமா? பூண்டு உரிக்கவே ரொம்பவே கஷ்டப்படுறீங்களா? அப்படின்னா இந்த டிப்பு உங்களுக்காக தாங்க. 2 நிமிஷத்தில் எவ்வளோ பூண்டு கொடுத்தாலும் ஈஸியாக உரித்து முடிச்சிடலாம். முதல்ல முழு பூண்டையும் தனித்தனி பற்களாக உடைச்சி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த மெல்லிய தோல் நமக்கு தேவையில்லை. வெறும் பூண்டு பல்லை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடுபடுத்தி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்க கொதிக்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும். இப்போ பூண்டு பற்களை எல்லாத்தையும் இந்த சுடு தண்ணியில் போட்டு 3 நிமிஷம் கழித்து அந்த பூண்டை எடுத்து உரிச்சு பாருங்க. பூண்டில் இருந்து தோல் எல்லாமே ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். பூண்டு சுடு தண்ணியில் வெந்து போகும் அப்படின்னு பயப்படாதீங்க. பூண்டில் இருக்கக்கூடிய சத்தும் அந்த தண்ணியில் வீணாக போகாது. அந்த தண்ணியிலிருந்து பூண்டை தனியாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா எடுத்து உரிச்சு பாருங்க. உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இனிமே உங்களுக்கு பூண்டு உரிக்கணும் அப்படின்ற கவலையே இருக்காது, கஷ்டமும் இருக்காது. 1 கிலோ பூண்டை கொடுத்தா கூட நிமிஷத்தில் உரிச்சு முடிச்சிடலாம். இந்த உரிச்ச பூண்டை காற்று புகாத டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பூண்டு உரிச்சு பாருங்க, ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். Bye friends, thank you.